புஷ்பாஞ்சலி அர்ச்சனா கரிஷ்யே.
சிந்தூராருண விக்கிரகாம்
திரிநயனாம் மாணிக்க மௌலீஸ்வர தாராநாயக சேகராம் சிவகமே மாமீனவசோருகாம் பாணிப்யாம் மணிபூர்ணரத்னசரசம் ரக்தோத்பலம் விக்ரதி சௌமியாம் ரத்னரத்னசரணாம் ध्यायेत् பராமம்பிகாம் அருணாம் கருணாதரங்கியாட்சிம் கிருதவாசாங்குச புஷ்பமானசாவாம் அணிமாதிவிராவృதாம் அயோகை ரகவித்யேவ விபாவயே பவானி. ध्यायेत् பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராய சாட்சி ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலிதரசகேம பத்மாம்பராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததமவேதாம் பக்தநம்ராம் பவானி ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரந்தாம் சர்வசம்பத்ராத்ரீம் சகும்பகலேபனாமணிக சுமிக கஸ்தூரிகாம் சமந்தரசிரேசனாம் சரசாம் பாசாங்குசாம் அசேஷஜனமோகினீம் அருணமால்ய பூஷோஸ்வராம் சதா புஷ்பபாசுராம் தபுந்தௌ ஸ்மரேதம்பிகாம். ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ மாதே நமக. ஓம் ஸ்ரீ மகாராஜ்யே நமக. ஓம் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரியே நமக. ஓம் சகலகுண்ட சம்பூதாயே நமக. ஓம் தேவகாய சம்யதாய நமக. ஓம் உத்யபான சகசிராபாய நமக. ஓம் சதுர்பாக சமன்விதாய நமக. ஓம் ராகஸ்வரூப பாஷாச்சாரிய நமக. ஓம் குரோதவதான ஜோஜ்வலாய நமக. ஓம் மனோரூபேஷ கோதண்டாய நமக. ஓம் அருணமாத்திர சாயகாய நமக. ஓம் நிஜாருண பிரபாபூர மஞ்ச பிரம்மாண்ட மண்டலாய நமக. ஓம் சம்பகாசோக புன்னாக சௌகந்திக ரசசாய நமக. ஓம் குருவிந்தமணி ஸ்ரேணி கனகோடி ரமணியாய நமக. ஓம் அஷ்டமி சந்திர விப்ராந்த கலிகசர சோபிதாய நமக. ஓம் முகச்சந்திர கலகாப மிருகநாபி விசேஷகாய நமக. ஓம் மகரஸ்வர மாங்கல்ய சுரதோரண ஸ்ரீகாய நமக. ஓம் வக்ரலட்சுமி பரிவாக சலன்மீனாபரோசனாய நமக. ஓம் நவசம்பவ புஷ்பாப நாசாதண்ட விராஜிதாய நமக. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுராய நமக. ஓம் கதம்ப மஞ்சரி கிருப்த கர்ணபூர மனோகராய நமக. ஓம் தாடங்கை ஒளி பூத தமனோடு மண்டலாய நமக. ஓம் பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோல பூவே நமக. ஓம் நவவிக்ரம விமர்சேனாரி நமக. ஓம் சுத்த வித்யாங்குராகார வித்யமஞ்சோதாய நமக. ஓம் கற்பூர வேணிகாமோத சமவத சிங்கதராய நமக. ஓம் சித்தசலாம மாதுரிய விநிர்பட்சித கச்சபியே நமக. ஓம் மந்தசில பிரபாபூர்ண மஞ்சகாமே சமானசாய நமக. ஓம் அநாகரிக சாதுஷ்ய சுபக ஸ்ரீ ராஜாய நமக. ஓம் காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சூரியகங்கராய நமக. ஓம் கனகாங்கத கேயூர கமனீய புஜலிதாய நமக. ஓம் ரத்னக்கிரவேய சிந்தாவலோலா முத்தா பலான்விதாய நமக. ஓம் காமேஸ்வர பிரேமரத்ன மணி பிரதர்சனே நமக. ஓம் நாப்யாலவால ரோமாலி லதா பலசுதரே நமக. ஓம் லட்சிய ரோம லதாதார சாமுண்டேய மத்தியமாய நமக. ஓம் ஸ்தனபார தமன் மத்திய பண்டபந்திர வழித்ராய நமக. ஓம் அருணாருண கௌசும்ப வஸ்திரவாச கடிதடியே நமக. ஓம் ரத்ன கிங்கிணி தாரம்ய ரசனாதாம பூஜிதாய நமக. ஓம் காமேச ஞாத சௌபாகிய மார்த்தவோர்தியான்விதாய நமக. ஓம் மாணிக்க மகடாகார ஜானத்வய விராஜிதாய நமக. ஓம் இந்திரகோப பரிசுப்த சிரமதூணவ ஜங்கிகாய நமக. ஓம் கூடகுல்பாய நமக. ஓம் கூர்மருஷ்ட ஜெயந்தி பிரதான்விதாய நமக. ஓம் நகதிதி சஞ்சன்ன நமஜான தமோகுணாய நமக. ஓம் மதத்வய பிரபாஜால பராக்கிருத சரோஜாய நமக. ஓம் சிஞ்சானமணி மஞ்சீர மண்டித ஸ்ரீ பதாம்புஜாய நமக. ஓம் மராளி மந்த கமனாய நமக. ஓம் மகாலாவண்ய சேவகே நமக. ஓம் சர்வாருணாய நமக. ஓம் மகத்யாங்கியே நமக. ஓம் சர்வாபரண பூஷிதாய நமக. ஓம் சிவகாமேஸ்வர அங்கஸ்தாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சுவாதீன வல்லபாய நமக. ஓம் சுமேரு மத்திய ரங்கஸ்தாய நமக. ஓம் ஸ்ரீமநகர நாயகாய நமக. ஓம் சிந்தாமணி கிருகந்தஸ்தாய நமக. ஓம் பஞ்சபிரமாசனஸ்தாய நமக. ஓம் மகாபத்மாட சம்ஸ்தாய நமக. ஓம் கதம்பவனவாசினியே நமக. ஓம் சுதாசாகர மத்தியஸ்தாய நமக. ஓம் காமாட்சியே நமக. ஓம் காமதாயினியே நமக. ஓம் தேவர்ஷியே நமக. நமக. ஓம் பண்டாசுர வதோயுத்த சக்திசேன சமன்விதாய நமக. ஓம் சம்பத்கரி சமாரூட சிந்தூர விருத்தி சேவிதாய நமக. ஓம் அஸ்வாரூட தீட்சிதாச்ச கோடி கோடி விராபுதாய நமக. ஓம் சக்கரராஜ ரதாரூட சர்வாயுத பரிஷ்கிருதாய நமக. ஓம் கேய சக்கர ரதாரூட மந்திரினி பரிசேவிதாய நமக. ஓம் கிரிசக்கர ரதாரூட நந்தனத பிரஸ்துதாய நமக. ஓம் ஜுவாலாமாலினி வாசித்த வக்னி பிரகார மத்தியகாய நமக. ஓம் பண்டசைன்ய வதோயுக்த சக்தி விக்ரம கச்சிதாய நமக. ஓம் நித்ய பராக்கிரம ரோப நிரீஷண சமுதாய நமக. ஓம் பண்டபுத்திர வதோயுக்த பாலா விக்ரம நந்திதாய நமக. ஓம் மந்திரியம்ப பிரசித விசங்கவத தோஷிதாய நமக. ஓம் விசுக்ர பிரகன்னா வாராகி வீரிய நந்திதாய நமக. ஓம் காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராய நமக. ஓம் மகாகணேச நிர்பின்ன விக்னேந்திர பிரவேசிதாய நமக. ஓம் பண்டாசுரேந்திர நிர்முக்த சகபிரகதி அசுரலட்சுமியே நமக. ஓம் பராமுனி நமோ பண்ட நாராயண தசாப்தே நமக. ஓம் மகாபாசுபதாய நமக. ஓம் காமேஸ்வர தக்கா பண்டாசுரேந்திராய நமக. ஓம் பிரம்மோவேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்த வைபவாய நமக. ஓம் ஹரநேந்திராதி சந்தட்ட காம சஞ்சீவன ஔஷதியே நமக. ஓம் ஸ்ரீமத் பாகவத கோடேக சர்வோபமண்டாய நமக.
ஓம் கண்டாதபடி பரியந்த மத்தியகூட ஸ்வரூபிணியே நமக. ஓம் சக்தி கூடை கட்டிய கோபாலதாரிணியே நமக. ஓம் மூலமந்திராத்மிகாய நமக. ஓம் மூலபுரத்ரய பைரவாய நமக. ஓம் குலாமுதயரசாய நமக. ஓம் குலசங்கேத பாலினியே நமக. ஓம் குலாங்கனாய நமக. ஓம் குலாங்கஸ்தாய நமக. ஓம் கௌரிணியே நமக. ஓம் குலயோகினியே நமக. ஓம் அகுலாய நமக. ஓம் சமயாசஸ்தாய நமக. ஓம் சமயாசார தத்பராய நமக. ஓம் மூலாதாரேக நிலையாய நமக. ஓம் பிரம்மகிரந்தி வேதினியே நமக. ஓம் மணிபூராந்தரிதாய நமக. ஓம் விஷ்ணுகிரந்தி வேதினியே நமக. ஓம் ஆக்ஞா சக்கராய நமக. ஓம் ருத்ரகிரந்தி வேதினியே நமக. ஓம் சகசிராமஜாருடாய நமக. ஓம் சுதாசாரமய வர்ஷினியே நமக. ஓம் தடிலா சமர்ச்சியே நமக. ஓம் சக்கரவர்த்தி சம்சிதாய நமக. ஓம் மகாசக்தியே நமக. ஓம் குண்டலினியே நமக. ஓம் விஸ்வதந்த தனியசியே நமக. ஓம் பவானியே நமக. ஓம் பாவனகம்யாய நமக. ஓம் பவாரண்ய குடாரிகாய நமக. ஓம் பத்ரப்பிரியாய நமக. ஓம் பத்ரமூர்த்தியே நமக. ஓம் பக்த சௌபாகியதாயினியே நமக. ஓம் பக்தி பிரியாய நமக. ஓம் பக்தி கம்யாய நமக. ஓம் பக்தி வசியாய நமக. ஓம் பயாபகாய நமக. ஓம் சாம்பவியே நமக. ஓம் சாரதாராய நமக. ஓம் சர்வாணியே நமக. ஓம் சர்வதாயினியே நமக. ஓம் சாங்கரியே நமக. ஓம் ஸ்ரீகரியே நமக. ஓம் சாஸ்திரியே நமக. ஓம் சரச்சந்திர நிவாரணாய நமக. ஓம் சாதோதரியே நமக. ஓம் சாந்திமதியே நமக. ஓம் நிராகாராய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நிர்லேபாய நமக. ஓம் நிர்மலாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நிராகாராய நமக. ஓம் நிராகுலாய நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் நிஷ்கலாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் நிஷ்காமாய நமக. ஓம் நிர்வபாய நமக. ஓம் நித்யமுத்தாய நமக. ஓம் நிர்விகலாய நமக. ஓம் நிஷ்பிரபஞ்சாய நமக. ஓம் நிராட்சராய நமக. ஓம் நித்யசுத்தாய நமக. ஓம் நித்யபுத்தாய நமக. ஓம் நிரவத்யாய நமக. ஓம் நிரந்தராய நமக. ஓம் நிஷ்காரணாய நமக. ஓம் நிஷ்கலங்காய நமக. ஓம் நிருபாதே நமக. ஓம் நிரீஸ்வராய நமக. ஓம் நிராகாய நமக. ஓம் ராகமதன்யே நமக. ஓம் நிர்மதாய நமக. ஓம் மதநாசின்யே நமக. ஓம் நிச்சிந்தாய நமக. ஓம் நிரகங்காராய நமக. ஓம் நிர்மோகாய நமக. ஓம் மோகநாசின்யே நமக. ஓம் நிர்மமாய நமக. ஓம் மங்கலந்தரியே நமக. ஓம் நிஷ்பாபாய நமக. ஓம் பாவநாசின்யே நமக. ஓம் நிஷ்குரோதாய நமக. ஓம் குரோதசமன்யே நமக. ஓம் நிர்லோபாய நமக. ஓம் லோகநாசின்யே நமக. ஓம் நிசம்சாய நமக. ஓம் சம்சாக்னியே நமக. ஓம் நிர்பாவாய நமக. ஓம் பாவநாசினியே நமக. ஓம் நிர்விகல்பாய நமக. ஓம் நிராபாதாய நமக. ஓம் நிர்வேதாய நமக. ஓம் வேதநாசினியே நமக. ஓம் நிர்நாசாய நமக. ஓம் நித்யநாதியே நமக. ஓம் நிஷ்கிரியாய நமக. ஓம் நிஷ்பரிதாய நமக. ஓம் நிஷ்குலாய நமக. ஓம் வீரசுராய நமக. ஓம் நிர்வாய நமக. ஓம் நிரத்யாய நமக. ஓம் துர்லபாய நமக. ஓம் துர்கமாய நமக. ஓம் துர்காய நமக. ஓம் துர்கதந்தரியே நமக. ஓம் சிவப்பிரதாய நமக. ஓம் துஷ்டதூராய நமக. ஓம் தூரசார சமன்யே நமக. ஓம் தோஷவர்ஜிதாய நமக.
ஓம் சர்வஞாய நமக. ஓம் சாந்திரகர்ணாய நமக. ஓம் சமானதிக வர்ஜிதாய நமக. ஓம் சர்வசக்திமயே நமக. ஓம் சர்வமங்களாய நமக. ஓம் சத்கதிபிரதாய நமக. ஓம் சர்வேஸ்வரியே நமக. ஓம் சர்வமயே நமக. ஓம் சர்வமந்திர ஸ்வரூபிணியே நமக. ஓம் சர்வயந்திராத்மிகாய நமக. ஓம் சர்வதந்திர ரூபாய நமக. ஓம் மனோன்மணியே நமக. ஓம் மகேஸ்வரியே நமக. ஓம் மகாதேவியே நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் பிரணப்பிரியாய நமக. ஓம் மகாரூபாய நமக. ஓம் மகாபூஜ்யாய நமக. ஓம் மகாபாதக நாசினியே நமக. ஓம் மகாமாயாய நமக. ஓம் மகாசத்வாய நமக. ஓம் மகாசக்தியே நமக. ஓம் மகாரக்தியே நமக. ஓம் மகாபோகாய நமக. ஓம் மகேஸ்வரியாய நமக. ஓம் மகாவீரியாய நமக. ஓம் மகாபலாய நமக. ஓம் மகாபுத்தியே நமக. ஓம் மகாசித்தியே நமக. ஓம் மகாயோகேஸ்வரேஸ்வரியே நமக. ஓம் மகாதந்திராய நமக. ஓம் மகாமந்திராய நமக. ஓம் மகாயந்திராய நமக. ஓம் மகாசனாய நமக. ஓம் மகாயாக பிரமாராத்யாய நமக. ஓம் மகாபைரவ பூஜிதாய நமக. ஓம் மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சிண்யே நமக. ஓம் மகாகாமேச மனுஷ்யே நமக. ஓம் மகா திரிபுர சுந்தரியே நமக. ஓம் சதுஷஷ்டி உதாராட்சியாய நமக. ஓம் சதுஷஷ்டி கலாமயே நமக. ஓம் மகா சதுஷஷ்டி கோடி யோகினி கணசேவிதாய நமக. ஓம் மனுவித்யாய நமக. ஓம் சந்திர வித்யாய நமக. ஓம் சந்திரமண்டல மத்தியகாய நமக. ஓம் சாரு ரூபாய நமக. ஓம் சாருகாசாய நமக. ஓம் சாரு சந்திர கலாதராய நமக. ஓம் சராசர ஜெகநாதாய நமக. ஓம் சக்கரராஜ நிகேதனாய நமக. ஓம் பார்வதியே நமக. ஓம் பத்மநயனாய நமக. ஓம் பத்மராக சமப்பிரபாய நமக. ஓம் பஞ்சபிரேதாசனாய நமக. ஓம் பஞ்சபிரம்ம ஸ்வரூபிண்யே நமக. ஓம் சின்மயே நமக. ஓம் பரமானந்தாய நமக. ஓம் விஞ்ஞான ரூபிணியே நமக. ஓம் தியான தியான யோகமாய நமக. ஓம் தர்மா தர்ம விவசிதாய நமக. ஓம் விஸ்வரூபாய நமக. ஓம் ஜாகரணியே நமக. ஓம் சுதந்திராய நமக. ஓம் ஜெகதாத்மிகாய நமக. ஓம் சுத்தாய நமக. ஓம் பிரக்யாத்மிகாய நமக. ஓம் துர்யாய நமக. ஓம் சர்வாவஸ்த விவசிதாய நமக. ஓம் சிருஷ்டிகர்த்தியே நமக. ஓம் பிரம்மரூபாய நமக. ஓம் கோவிந்தியே நமக. ஓம் கோவிந்த ரூபிணியே நமக. ஓம் சம்ஹாரிணியே நமக. ஓம் ருத்ரரூபாய நமக. ஓம் திரிலோகானரியே நமக. ஓம் ஈஸ்வரியே நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் அனுகிரகதாய நமக. ஓம் பஞ்சகிருத்ய பராயணாய நமக. ஓம் பானுமண்டல மத்தியஸ்தாய நமக. ஓம் பைரவியே நமக. ஓம் கமமாலினியே நமக. ஓம் பத்மாசனாய நமக. ஓம் பகவதியே நமக. ஓம் பத்மநாப சகோதரியே நமக. ஓம் உன்மேஸ்வரி விஸ்வகர்ண விகர்ண புவனாவரியே நமக. ஓம் சகஸ்ரசீர்ஷவதனாய நமக. ஓம் சகஸ்ராட்சியே நமக. ஓம் சகஸ்ரபதே நமக. ஓம் ஆபிரமணியே நமக. ஓம் வர்ணாசிரமதாயினியே நமக. ஓம் விஜானரூபநாமாய நமக. ஓம் புண்ணியா புண்ணிய பலப்பிரதாய நமக. ஓம் ஸ்ரீ ஸ்ரீமந்த சிந்தூர துர்காய நமக. ஓம் சகலாவர சந்தோஷ ஸ்துதி மௌலிகாய நமக. ஓம் புருஷார்த்த பிரதாய நமக. ஓம் பூர்ணாய நமக. ஓம் போகினியே நமக. ஓம் புவனேஸ்வரியே நமக. ஓம் அம்பிகாய நமக. ஓம் அநாதிநாய நமக. ஓம் ஹரிபிரமேந்திர சேவிதாய நமக. ஓம் நாராயண்யே நமக. ஓம் நாதரூபாய நமக. ஓம் நாமரூப விவசிதாய நமக. ஓம் ஹ்ரீங்காரியே நமக. ஓம் ஹ்ரீமத்யே நமக. ஓம் பிருத்யாய நமக. ஓம் கிரேயோபாயோபதிதாய நமக. ஓம் ராஜராஜார்ச்சிதாய நமக. ஓம் ராஜ்யே நமக. ஓம் ரம்யாய நமக. ஓம் ராஜீவலோச்சனாய நமக. ஓம் ரஞ்சனியே நமக. ஓம் ரமணியே நமக. ஓம் ரஸ்யாய நமக. ஓம் ரணகிங்கிணி மேகலாய நமக. ஓம் ரமாய நமக. ஓம் ராகேந்து வதனாய நமக. ஓம் ரதிரூபாய நமக. ஓம் ரதிப்பிரியாய நமக. ஓம் ரட்சாகரியே நமக. ஓம் ராட்சசன்யே நமக. ஓம் ராமாய நமக. ஓம் ரணரமணாய நமக. ஓம் காமியாய நமக. ஓம் காமகலாரூபாய நமக. ஓம் கதம்ப குசுமப்பிரியாய நமக. ஓம் கல்யாணியே நமக. ஓம் ஜெகதீகந்தாய நமக. ஓம் கருணாரச சாகராய நமக. ஓம் கலாபதியே நமக.
ஃபுல்லாக இருக்கா?
ஓம் கலாலாபாய நமக. ஓம் காந்தாய நமக. ஓம் காதம்பரி பிரியாய நமக. ஓம் வரதாய நமக.
நிப்பாட்டிடுவோம், போதும்.
ஓம் வாமனயனாய நமக.
அதுக்கு.